இயேசு கிறிஸ்து பாவிகளுக்கு சிநேகிதனா தான் இருப்பாரு. ஆனா சிநேகிதனா இருந்தாலும் தேவனுடைய சித்தத்துக்கு எதிர்க்கிறவனா இருந்தால் பின்னிட்டு போ சாத்தானேன்னு சொல்லுவார். புரியுதா நான் பேசுறது? தேவ சித்தம் என்னது என்று அறிந்து கொள்ளணும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டு அறையப்பட்டு மூன்றாம் நாளிலே அவர் மரித்து மூன்றாம் நாளிலே அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிர் தெழுவது என்பது தேவனுடைய சித்தம். பேதுரு பார்த்து சொல்றாரு, பின்வரும் காரியங்களை குறித்து நான் சொல்லுகிறேன், நான் மரித்து மூன்றாம் நாளிலே அடக்கப்பட்டு உயிரோடு எழுவேன். பேதுரு சொல்றாரு, ஐயரே இது உமக்கு நடக்க கூடாது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பின்னிட்டு போ சாத்தானே. புரியுதா மேட்ரு? தேவ கிறிஸ்து ஒரு மிஷன் முடிக்கிறதுக்காக இந்த பூமியில படைக்கப்பட்டிருக்கிறார், அனுப்பப்பட்டு வந்திருக்கிறார். சிலுவையில் அறையப்பட வேண்டும், இந்த ஜனங்களுக்காக மொத்த ரத்தத்தை சிந்தனும், அவர்கள் வியாதிக்காக காயங்களை ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் அவருடைய மிஷன். அவர் அதுக்காக முடிக்கிறாங்கிறார். பேதுரு சிநேகிதன், சீசன். அவர் கேட்கிறாரு, இது ஐயரே இது உமக்கு நடக்க கூடாது, நாங்க விடமாட்டோம், பின்னிட்டு போ சாத்தான். தேவனுடைய சித்தத்துக்கு எதிராக யாராவது பேசினார் என்றால் அதை அப்படி தள்ளி விடுங்க. ஆமென். ஆனா அவரை பார்த்து சொல்றாரு, பாவியை கூட அவர் நேசிக்கிறாரு, பாவம் பண்றவனை கூட ஆண்டவர் அணைச்சிடுறாரு. அவர் சொல்றாரு, இவர் பாவிகளோடும் ஆயக்காரோடும் போஜனம் பண்ணுகிறாரே அப்படின்னு பரிசேயர் சதுசேயர் வேற வேத பாரகர்கள் பேசுறாங்க. ஆஹ் அவர் சொல்றாரு, நான் வியாதிஸ்தனுக்கு தான் அழைக்கப்பட்ட பாவியை பார்த்தா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இவன் வியாதிஸ்தன் அப்பா, இவனுக்கு பிணியாளியை தான் வைத்தியம் தேவை. வியாதிஸ்தனை பார்த்து என்ன சொல்றாருமா, இவன் வந்து பிணியாளி, இவன் நோயாளி, இவனுக்கு வைத்தியம் தேவை, அதுக்காக நான் கூட இருக்கிறேன். அதனால சொல்ல, இவர் பாவிகளுக்கு சிநேகிதன். ஆமென். பாவ பண்ணா கூட ஆண்டவர் சிநேகிதனா தூக்கி வச்சிருவாருங்க, மாத்திடுவாரு. ஆனா தேவ சித்தத்துக்கு யாராவது எதிர்த்து நின்றால் சாத்தான விரட்டுற மாதிரி விரட்டுவார். ஆமென். நான் சொல்றேன், ஏன்னா இந்த அழைப்பை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுடைய அழைப்புல கரெக்டா போல்டா நின்னாரு, அதனாலதான் அந்த மிஷன் முடிச்சார். நீங்கள் உங்க அழைப்பில் நீங்க வேலைக்கா, ஊழியத்துக்கா, பிள்ளைகள் எதற்காக, இந்த உலகத்துல நிறைய பொறுப்புகள் இருக்கு இல்லையா? படைக்கப்பட்டவர்கள் சும்மா சாதாரணமானவர்கள் இல்ல. உலகத்தில் நிறைய பொறுப்புகள் இருக்கு, நிறைய வேலைகள் இருக்கு. எதுல என்னை கூட்டு போகணும்? நான் டீச்சர் ஆகணுமா, வக்கீல் ஆகணுமா, டாக்டர் ஆகணுமா? ஆஹ் அது அழைப்பு புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படும் போது நீங்கள் மேன்மை பாராட்டப்படுவீர்கள். ஆமென்.